Welcome to Srimudra. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது குதிரைவாலியில் பொங்கலுங்க. அளவு வாங்க பார்க்கலாம். பைத்தம்பருப்பு ரெண்டு டம்ளர், குதிரைவாலி அரிசி ரெண்டு டம்ளர், முந்திரி தேவையான அளவு, சீரகம் மிளகு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. நான் ரெண்டுலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நெய், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை. இஞ்சி கொஞ்சம் துருவி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பைத்தம்பருப்பை ஊற வச்சிடலாங்க. பைத்தம்பருப்பையும் ஊற வச்சுட்டு குதிரைவாலி அரிசியும் ஊற வைக்கிறோம். குதிரைவாலி அரிசியை நல்லா ஊற வச்சுட்டு ஊற நல்லா களைஞ்சிட்டு அப்புறம் தான் ஊற வைக்கணும். நான் ஒரு செவன் டைம்ஸ் நல்லாவே களைஞ்சிட்டேன். நல்லா களைஞ்சதுக்கப்புறம் அரிசி நல்லா வெள்ளையாக வர வரைக்கும் நம்ம களையணும். ஒரு சிலது ரொம்பவே டஸ்ட்டாக இருக்கும், ஒரு சிலது இந்த இந்த அளவு இருக்கும். நல்லாவே களைஞ்சிட்டு நீங்கள் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒன்றுக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. பன்னெண்டு டம்ளர் தண்ணி கொதி வருதுங்க. இப்போ பன்னெண்டு டம்ளர் தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் குதிரைவாலி அரிசியை களைஞ்சி வச்சதை அரை மணி நேரம் ஊற வைக்கணும். களைஞ்சி வச்சதை அரிசி பருப்பு எல்லாமே சேர்த்திக்க போகிறோம். இந்த அரிசியில் நார் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ரைஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டால் பிபி கண்ட்ரோலாக இருக்குங்க. புற்றுநோய் உள்ளவர்கள் இதை அதிகமாக சேர்த்திக்கலாம், ஸ்ப்ரெட் ஆகாமல் தடுத்துக்கலாம். சிறுநீரக கல், பித்தப்பை கல் இருக்கிறவங்க இதை அதிகமாக எடுத்துக்கலாங்க. கல்லீரல், மண்ணீரல் இதெல்லாமே சுத்தப்படுத்திடுங்க. நம்ம பெருங்காயம் சேர்த்திக்கிறோம். பொங்கல்னால கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்தி நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு குக்கர்ல வைக்காதீங்க, இந்த மாதிரி குண்டாலேயே வைங்க. குக்கரில் வச்சிங்கன்னா சத்து இருக்காதுங்க. இந்த மாதிரி குண்டாலேயே செய்யுங்க. நெய் ஊற்றி நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? நல்லா வேகட்டும். ஒன்றுக்கு மூணே தண்ணி போதுங்க. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி சீரகம் மிளகை வந்து நான் வந்து மிக்சியில் அடிச்சிட்டேங்க. சீரக மிளகை தட்டி இஞ்சி, பச்சை மிளகா பச்சை மிளகாயை உடச்சி சும்மா ஒன்று வாசத்துக்கு போடுறேன். சீரக மிளகாய் முழுசாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். மிளகு குழந்தைங்க சாப்பிடாதுங்க, அதனால் நான் வந்து நுணுக்கி சீரக மிளகையும் நுணுக்கி போட்டால் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி பொங்கலில் நம்ம எடுத்து கொட்டிடலாங்க. நீங்கள் முழுசாக வேணும்னாலும் சேர்த்திக்கலாங்க, உங்கள் விருப்பம்தான். நெய் எண்ணெய் எல்லாம் உங்களுடைய சுவைக்கேற்ப நீங்கள் சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
உடம்பு சோர்வே ஆகாதுங்க, நல்லா ஆக்டிவாக இருக்கும். வாரத்தில் மூணு நாள் இந்த மாதிரி சிறுதானியத்தை அதிகமாக நம்ம எடுத்துக்கும் போது ரொம்ப உடல் ஆரோக்கியமாக இருக்கும். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் சாப்பிடலாம். நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்தது கடைசியாகவே நெய் ஊற்றிக்கலாம். அடுத்தது முந்திரி வறுக்க போகிறோங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரி வறுத்து இப்போ கொட்டிக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரியை வறுத்து போட்டுக்கலாங்க. ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க, சூடாக சாப்பிட வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்போவும் பொங்கல் செய்கிற மாதிரியே தான், அரிசிக்கு பதிலாக நம்ம சிறுதானியத்தை சேர்த்திக்கிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். முந்திரி நல்லா வ வணங்கிருச்சுங்க. நம்ம குதிரைவாலி பொங்கல் ரெடி. பார்த்திங்களா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய், நெய், முந்திரி, நம்ம ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம், டேஸ்ட்டுக்கு டேஸ்ட். செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு நாமே மருத்துவர். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.